இப்போது வந்துட்டு நம்ம டயாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். டயாலிசிஸ்னால் என்ன, அது எதுக்காக பண்ணுறாங்க, யாருக்காக பண்ணுறாங்கங்கிறத பற்றி தான் ஃபஸ்ட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். டயாலிசிஸ் வந்துட்டு எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு மனுஷனுக்கு நம்ம உடம்புல உள்ள வேஸ்ட்டை வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி யூரின் மூலயமா வெளியில் அனுப்புறது தான் கிட்னியோட ஃபங்க்ஷன். இப்போ அந்த கிட்னியோட ஃபங்க்ஷன் வந்துட்டு நமக்கு செயல்படலை அப்படிங்கிற பட்சத்தில் டாக்டர்ஸ் மூலயமா வந்துட்டு அதை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணி டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராசஸ்க்கு கொண்டு வருவாங்க. அந்த ப்ராசஸ் எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம உடம்புல கிட்னி வந்துட்டு வேலை செய்யாத ஒரு இதுவை வந்துட்டு ஒரு மெஷின் மூலயமா வந்துட்டு பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் வந்துட்டு கி டயாலிசிஸ்னு பேர். அது என்ன வேலை பண்ணும் அப்படின்னா, நம்ம உடம்புல உள்ள பிளட்டை இந்த மெஷின் மூலயமா வெளியில் கொண்டு வந்து இந்த ஃபில்டர் மூலயமா வந்துட்டு நம்ம உடம்புல உள்ள வேஸ்ட்டை ஃபில்ட்ரு பண்ணி நமக்கு நல்ல பிளட்டை வந்துட்டு நம்ம உடம்புக்கு திரும்பி அனுப்புகிற ஒரு ப்ராசஸ்க்கு தான் வந்துட்டு டயாலிசிஸ்ன்னு பேர். இந்த டயாலிசிஸ் மூலயமா வந்துட்டு என்ன பயன் அடைய முடியும்னா, அவங்க சீரியஸாக இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ அவங்களுக்கு கிளியர் பண்ணி அவங்களோட வ லைஃப் டைமை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இப்போ அந்த லைஃப் டைம் இன்க்ரீஸ் பண்ணுறதுனாலையும் அவங்களுக்கு சில வாய்ப்புகள் வந்துட்டு இன்னும் உயிர் வாழ்கிறதுக்கான சில த.